பிரிபடாத கூட்டு குடும்ப சொத்தை அந்த குடும்ப உறுப்பினர்களின் அந்த குடும்ப வாரிசுதாரங்க ஒருவர் வெளிநபராகிய மூன்றாம் நபருக்கு அவருடைய பங்கை விற்பனை செய்தால் அந்த விற்பனை செல்லுமா செல்லாதா? சரி, அந்த சொத்தை வாங்கிய வெளிநபர் மூன்றாம் நபர் அந்த சொத்திற்கு உரிமை கோர முடியுமா முடியாதா? சரி, அந்த குடும்ப உறுப்பினர்களை மற்ற நபர்கள் அந்த வாரிசுதாரர்கள் வந்து மீண்டும் அந்த சொத்தை மீட்டெடுப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்கா இல்லையா? இது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றம் பல தீர்ப்புகள் வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்புகள்ல என்னெல்லாம் விவாதிக்கப்பட்டிருக்கு, என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை தான் முழுமையாக இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த விற்பனை மூன்றாம் நபருக்கு விற்பனை செய்த விற்பனை அந்த எப்போது செல்லாது? சரி, விற்பனை செல்லாது என்பதற்கான நிபந்தனைகள் என்ன? அந்த விற்பனை பத்திரம் எப்போது செல்லும்? இந்த மூன்று விடயங்களை இதுல வந்து விவாதிக்க போறோம். மெயினாக முதல்ல இந்த கூட்டு குடும்ப சொத்து மற்ற நபர்கள் வாங்குவதற்கு முன் அவர்கள் எதெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறத முக்கியமா வந்து வாங்கக்கூடிய நபர்கள் இதுல கவனமாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த கூட்டு குடும்ப சொத்து, அதாவது பிரிபடாத ஒரு கூட்டு குடும்ப சொத்து. உதாரணமாக ஒரு தகப்பனார் இருக்காரு. அந்த தகப்பனாருக்கு ஒரு பத்து ஏக்கர் இடம் இருக்கு. அவருக்கு ஒரு ஐந்து வாரிசுதாரர்கள் இருக்கிறாங்க. அப்ப அந்த ஐந்து வாரிசுதாரர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் இரண்டு ஏக்கர் நிலமானது போகணும். ஆனா இது வந்து ஒரு கூட்டு குடும்ப சொத்து, பிரிபடாத, அதாவது என்ன சொல்லுவோம், அந்த பாகப்பிரிவினை செய்யப்படாத, டிவைடேட் செய்யப்படாத, பார்ட்டிஷியன் செய்யப்படாத ஒரு குடும்ப சொத்தாக இருக்கு. அப்ப அந்த ஐந்து நபர்கள்ல ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா வெளிநபருக்கு அந்த சொத்தை விற்பனை செய்யறாரு. என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக எனக்கு தேவை இருக்கு, இல்ல நான் வெளியூர்ல இருக்கேன், அதனால வந்து நான் என்ன பண்றேன், இல்ல அப்படின்னா அந்த குடும்ப உறுப்பினர் அவருடைய உடன் பிறந்த சகோதரர்கள் மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய கோபத்தின் வெளிப்பாடாக வேற ஒரு நபருக்கு அந்த சொத்தை நான் விற்பனை செய்யறேன். அந்த விற்பனை செய்யும் போது அந்த மூன்றாம் நபர் அந்த சொத்தை வாங்கியது சரியா அப்படின்னா கட்டாயமாக ஒரு சில நேரங்கள்ல அவருக்கு இந்த வழக்கு சாதகமாக அமையும், ஒரு சில நேரங்கள்ல பாதகமாக அமையும். முக்கியமா பிரிவிடாத கூட்டு குடும்ப சொத்தை வாங்குவது தவறு. இதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு. பல காணொளிகள்ல நம்ம இதை தெளிவாக சொல்லியிருப்போம். பிரிபடாத கூட்டு குடும்ப சொத்தை யாருமே வாங்காதீங்க. வாங்கினால் அந்த சொத்து உங்களுக்கு இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அப்ப எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த சொத்து வாங்கியவர் அந்த மூன்றாம் நபருக்கு அது உரிமை இல்லாமல் போகும் அப்படின்னா, இந்த இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு இருபத்தி ரெண்டு, அந்த பிரிவு இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த கூட்டு குடும்ப வாரிசுதாரர்களின் ஒருவர் அந்த சொத்தை மூன்றாம் நபருக்கு, அதாவது வெளிநபருக்கு, அந்த வாரிசுதாரர்களுக்குள்ள இல்லாத ஒரு வெளிநபருக்கு அதை விற்பனை செய்யறாரு அப்படின்னா அதற்கு முன்பு இந்த சம்பந்தப்பட்ட வாரிசுதாரர்கள்ட்ட கேட்கணும், ஒரு நோட்டீஸ் அனுப்பி கேட்கணும், என்னுடைய பங்கை நான் விற்பனை செய்ய போறேன், இதை வாங்குவதற்கு நீங்க தயாராக இருக்கிறீர்களா? இதுதான் வந்து இந்த வாரிசுரிமை சட்டமும் சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறும் அதைத்தான் சொல்லுது. டிவைடட் அன்டிவைடட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா பிரிபடாத அந்த சொத்தை, நிலத்தை மூன்றாம் நபருக்கு விற்பதற்கு முன்பு சம்பந்தப்பட்ட நபர் அந்த உரிமையாளர்கள், அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள், வாரிசுதாரர்கள், அந்த ஹோகார் என்று சொல்லக்கூடிய அவர்கிட்ட இவரை ஒரு விளக்கம் கேட்கணும். என் சொத்தை நான் இவ்வளவு ரூபாய்க்கு இன்னாருக்கு விற்க போறேன், நீங்க வாங்குவதற்கு தயாரா இருந்தா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். கேட்டுட்டு அவர்கள் அதை வாங்குவதற்கு தயாராக இல்லை என்பது பட்சத்துல நீங்க மூன்றாம் நபருக்கு விற்றால் அந்த பத்திரமானது செல்லுபடியாகும். நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க விற்பனை செய்வதற்கு முன்பு சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்ட கேட்டுட்டு நீங்க வித்தீங்கன்னா அது செல்லுபடியாகும். அந்த வாங்கிய நபர் தப்பிச்சார். அப்படி கேட்காம நீங்களா ஒரு சைடு, அதாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முந்தைய காலத்துல நிலங்கள் பிரிச்சிருக்கவே மாட்டாங்க. வாய்மொழியாக இந்த இடத்துல நீ நின்னுக்கோ, இந்த இடத்துல நீ நின்னுக்கோ, இந்த இடத்துல நீ நின்னுக்கோன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே வந்து அதாவது உரி அதாவது சட்டப்படி பாகப்பிரிவினை செய்யாம அவங்களா வாய்மொழி பாகப்பிரிவினையில இருந்துக்கிருவாங்க. அப்படி இருந்துட்டு காலங்காலமாக அதுக்கு வந்து அதுல வந்து விவசாயம் பண்ணிட்டு வருவாங்க. சில நேரங்களில் விற்கப்படும் போது அது பாகப்பிரிவினை செய்யப்படாத ஒரு நிலமாக இருக்கும். ஆனா இவங்க வித்துருவாங்க. அப்படி விற்கக்கூடாது. தயவு செய்து உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை முறைப்படி பாகப்பிரிவினை செய்யுங்க. உங்களுடைய சொத்துக்களை பாகப்பிரிவினை வந்து அளந்து அதை தனித்தனி பத்திரமாக நீங்க டிவைடட் பத்திரமாக போடுங்க. போட்டா தான் நாளைக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு இது எந்த விதமான சட்ட சிக்கலையும் கொண்டு வந்து விடாது. இல்ல எங்க தாத்தா எங்கிட்ட கொடுத்தாரு, எங்க அப்பா எங்கிட்ட கொடுத்தாரு, நாங்களும் இப்படி வாய்மொழியாகவே நாங்க பிரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா இன்றல்ல, அது ஏதோ ஒரு நாள்ல கட்டாயமாக அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனால் தயவு செய்து பாகப்பிரிவினை செஞ்சிருங்க, அதுதான் நல்லது. அப்ப இந்த தகப்பனார்களும் என்ன பண்ணணும், நீங்க உயிரோட இருக்கும் போதே உங்க குழந்தைகளுக்கு பாகப்பிரிவினை செஞ்சு வச்சுட்டு போயிருங்க. இல்ல அப்படின்னா அந்த சொத்துக்காக அடிச்சுட்டு சாகக்கூடிய நிறைய நபர்கள், இந்த சொத்துக்காகத்தான் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாருமே அடிச்சுட்டு அந்த உறவே வேண்டாம்னு பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு காலகட்டம் இன்றளவு நடந்துட்டு இருக்கு. அப்ப எப்ப இது செல்லாது, இந்த மூன்றாம் நபருக்கு வித்த பத்திரம் அந்த சொத்து எப்ப செல்லாது அப்படின்னா, அவர் அந்த உரிமையாளர்கிட்ட எந்த விதமான விளக்கமும் கேட்காமல் என்னுடைய சொத்தை நான் இன்னாருக்கு விற்க போறேன், நீங்க வாங்க தயாரா என்று விளக்கம் கேட்காத ஒரு காலகட்டத்துல அந்த சொத்தை மூன்றாம் நபருக்கு விற்றால் அந்த சொத்து செல்லாது. இதனை எதிர்த்து சம்பந்தப்பட்ட அந்த வாரிசுதாரர்கள் ஹோகார் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க உரிமையல் நீதிமன்றத்துல ஒரு டிக்ளரேஷன்ஸ் வந்து கேட்கலாம். அதாவது ஒரு சூட் போடலாம். இது மாதிரி எங்களுடைய பிரிபடாத ஒரு கூட்டு குடும்ப சொத்தை எங்களுடைய வாரிசுதாரர்கள் ஒருவர் என்ன பண்றாரு அப்படின்னா மூன்றாம் நபருக்கு விற்பனை செய்யறாரு. இந்த மூன்றாம் நபருக்கு விற்பனை செய்வதற்கு முன்பு எங்களிடம் எந்த விதமான விளக்கமும் அவர் கேட்கல. அவர் நாங்க வாங்குவதற்கு தயாராக இருக்கிறோம், தயாராக இருந்தும் எங்களுக்கு கொடுக்க கூடாது என்ற ஒரு கெட்ட எண்ணத்தோடு அவர் வேறொரு நபருக்கு விற்பனை செஞ்சிருக்காரு. ஆகையால் அந்த பத்திரம் செல்லாது என்று நீங்க அறிவிச்சுட்டு அதை வாங்குவதற்கு தயாராக இருக்கக்கூடிய எங்களுக்கு அந்த சொத்தை மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லி தாராளமாக நீங்க நீதிமன்றத்தை நாடி கேட்கும் பட்சத்துல உங்களுக்கு நூறு சதவீதம் வந்து உங்களுக்கு அது உங்க பக்கம் சாதகமாகவே அமையும். இது சம்பந்தமா தான் நிறைய நீதிமன்ற வழக்குகள் வந்து விவாதம் செய்யப்பட்டிருக்கு. அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம குப்பாயம்மாள் வெர்சஸ் ஆறுமுக கவுண்டர் என்ற ஒரு வழக்கானது நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துல மெட்ராஸ் ஹைகோர்ட்ல நடந்திருக்கு. இந்த வழக்குல அந்த தீர்ப்புல அந்த சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பிரிபடாத கூட்டு குடும்ப சொத்தில் உள்ள பங்கினை வெளிநபர் வாங்கினால் மற்ற உறுப்பினர்கள் அந்த இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு இருபத்தி ரெண்டின் படி அந்த பங்கை மீண்டும் வாங்கி கொள்ளும் முன்னுரிமை உண்டு. நீங்க அந்த மூன்றாம் நபருக்கு அவர் வித்திருப்பார் பாத்தீங்களா, அந்த சொத்தை மீண்டும் உங்க வாரிசார்ல ஒருவர் வந்து வாங்குவதற்கு இந்த இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு இருபத்தி ரெண்டுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்புல இந்த குப்பாயம்மாள் வெர்சஸ் ஆறுமுக கவுண்டர் என்ற சென்னை உயர்நீதிமன்ற வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இனி ஒண்ணு உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்குல சொல்லுது, பன்னாலால் வெர்சஸ் ஆந்திர பிரதேஷ் அப்படிங்கிற ஒரு வழக்குல உச்ச நீதிமன்றம் இதே தீர்ப்பை தான் வந்து வழிமொழிஞ்சு சொல்லியிருக்கு. என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த கூட்டு குடும்ப சொத்துக்களை அந்த இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு இருபத்தி ரெண்டுக்கு அப்பாற்பட்டு ஒருவர் விற்பனை செய்வது வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை சீர்குலைக்கும். இந்த செக்ஷன் இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கூட்டு குடும்பத்திற்குள் மற்ற நபர்கள் வருவ கூடாது, இந்த சொத்தானது இந்த கூட்டு குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே அதை சுதந்திரமாக அதை அனுபவிப்பதற்கான இந்த செக்ஷன் இந்த பிரிவு வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்க நபரில் வெளிநபர்கள் இந்த சொத்தை வாங்கக்கூடாது. அப்படி சொத்தை வாங்கி அவருக்கு அந்த உரிமை கிடைத்தாலும் அந்த குடும்பத்தில் உள்ள மற்ற நபர்கள் அதை மீட்டு எடுப்பதற்கு வழிவகை இருக்கு. அதற்காக இந்த இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு இருபத்தி ரெண்டுல வழிவகை செய்யப்பட்டிருக்கு. ஒரு மூன்றாம் நபர் அந்த சொத்தை வாங்குறாரு அப்படின்னாலும், வாங்கி அவருக்கு உரிமை கிடைச்சிருச்சு அப்படின்னாலும் அவர் அதை உரிமை கொண்டாட முடியாது. இந்த நபர்கள் அதை அப்ஜெக்ஷன் தெரிவிச்சு எங்களுக்கு அந்த சொத்து வேணும் என்று சொல்லும் காலகட்டத்துல அந்த சொத்தை மீட்டெடுப்பதற்கு அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு முழு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வழக்குல சொல்லியிருக்கு. அடுத்த ஒரு வழக்குல பாருங்க, உச்ச நீதிமன்றம் இனி ஒரு வழக்குலையும் தீர்ப்பு சொல்லுது. என்ன அப்படின்னா, தம்மா வெங்கட் சுப்பம்மா வெர்சஸ் தம்மா ரத்தம்மா அப்படின்னு, அதாவது தம்மா வெங்கட சுப்பம்மா வெர்சஸ் தம்மா ரத்தம்மா, இது இவங்க குடும்ப உறுப்பினர்கள் பெயர்கள். இந்த இரண்டு நபர்களுக்கான அப்பீல் பெட்டிஷன்ல, சிவில் அப்பீல் பெட்டிஷன்ல உச்ச நீதிமன்றம் இதே இதைத்தான் சொல்லியிருக்கு. இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இதன்படி ஒரு பிரிபராத சொத்தை பிரிப்பதற்கு முன்பு ஒருவர் வந்து வெளிநபருக்கு விற்பனை செய்தால் இதை முழுமையாக ஏற்க இயலாது. அப்படி விற்பனை செய்வதற்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. ஏனெனில் பங்கு நிர்ணயிக்கப்படாத அன்டிவைடட் சொத்தாக இருக்கு. இந்த அன்டிவைடட், அதாவது பிரிபடாத சொத்தை எப்படி அவர் விற்பனை செய்ய முடியும்? இதை எப்படி பிரிக்க முடியும்? அதனால் இது செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கு. அடுத்து ஒரு வழக்குல என்ன சொல்றது அப்படின்னா, நாகுபாய் அம்மாள் வெர்சஸ் சாமாராவ் அப்படிங்கிற ஒரு வழக்குல தெளிவாக சொல்றாங்க. அதாவது நீங்க விற்பனை செய்வதற்கு முன்பு அந்த உங்களுடைய சொத்தை, உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை அன்டிவைடட் அந்த ப்ராப்பர்ட்டியில இருக்கக்கூடிய உங்களுடைய உரிமையை விற்பனை செய்வதற்கு முன்பு நீங்க என்ன பண்ணணும், கூட இருக்கக்கூடிய உங்களுடைய உரிமை அந்த வாரிசுதாரர்கிட்ட, அந்த உரிமையாளருக்கு நீங்க என்ன பண்ணணும், அந்த இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு இருபத்தி ரெண்டின் படி ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். நான் இது மாதிரி விற்க போறேன், இதுல உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்கா? அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க தெளிவாக நீங்க விற்பனை செய்யுங்க, அதாவது எனக்கு விளக்கம் கொடுங்க, நீங்க வாங்க தயாராக இருந்தால் நான் அதை உங்களுக்கு நான் விற்பனை செய்யறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு நோட்டீஸ் கொடுக்கலாம். அந்த நோட்டீஸ்க்கு ஏற்றவாறு அவங்க அதை வாங்குறதுக்கு தயாரா இருந்தாங்கன்னா நீங்க அவங்கள தவிர்த்து யாருக்குமே விற்க கூடாது. அதைத்தான் நம்ம முழுமையாக சொல்றோம். அந்த அன்டிவைடட் ப்ராப்பர்ட்டியை தயவு செய்து இன்னும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நம்ம நபர்கள் வந்து நீங்க ஒரு மனதுல பதிவு வச்சுக்கோங்க, ஒரு பிரிபடாத கூட்டு குடும்ப சொத்தை வாங்காதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கல். அந்த சொத்தை வாங்குவதை தா வாங்கின அமௌண்ட்டை தாண்டி நீங்க அதிகபட்சமாக அதில் செலவிடக்கூடிய பணம் அதிகமாக இருக்கும். அதனால் அதை வாங்காதீங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் அந்த பிரிபடாத சொத்தை வந்து வாங்குவது தவறு அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லி உயர் நீதிமன்றமும் பல தீர்ப்புகள் வழங்கியிருக்கு. சரி, எந்த மாதிரி நிலையில வந்து அது செல்லாது அந்த விற்பனை பத்திரம் அப்படின்னா, சொத்து பிரிபடாம இருக்கும்போது ஒரு விற்பனை பத்திரம் எழுதப்பட்டால் அந்த விற்பனை பத்திரம் செல்லாது என்று நீதிமன்றத்தில் நீங்க விளம்புகை கேட்கலாம், டிக்ளரேஷன் கேட்கலாம். அடுத்து விற்பனையாளர், அதை வாங்கிய நபர் வெளிநபராக இருந்தாலும் அது செல்லாது என்று நீங்க வந்து விளம்புகை கேட்கலாம். அடுத்து அந்த உடன் பிறந்த சகோதரர்கள் அந்த லீகல் கேர்ட்டை வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு இருபத்தி ரெண்டின் படி வாங்குவதற்கு தயாரா என்று நீங்க நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்காமல் விற்பனை செய்தால் கட்டாயமாக செல்லாது. இந்த மூன்று விடயங்களை நீங்க கட்டாயமாக கடைபிடிச்சுதான் ஆகணும். சரி, அது எப்ப செல்லும் அப்படின்னா சொத்து ஏற்கனவே பிரிக்கப்பட்டிருக்கணும். அதாவது வாய்மொழியாக பிரிக்கப்பட்டிருக்க கூடாது. அதுக்கான எவிடன்ஸ் இருக்கணும். ஒண்ணு பட்டா இருக்கணும், இல்ல பத்திரம் இருக்கணும். அந்த பார்ட்டிஷியன் பத்திரம் இருக்கணும், இல்ல அந்த பார்ட்டிஷியன் பட்டா இருக்கணும். அந்த பட்டாவும் பத்திரம் தனிப்பட்ட முறையில இருந்துச்சுன்னா தாராளமாக விற்பனை செய்யலாம். இதுல யாரும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க முடியாது. அடுத்து இப்படி இருக்கக்கூடிய கூட்டு குடும்ப சொத்தை நீங்க வாங்குறதுக்கு தயாரான்னு சொல்லி உங்களுடைய கூட பிறந்த உடன் பிறந்த சகோதரர்கள் வாரிசுதாரர்கிட்ட கேட்பீங்க. அவங்க அதுக்கு எங்களுக்கு என்கிட்ட பணம் இல்லப்பா, நான் தயாரா இல்லை அப்படிங்கும்போது அவங்ககிட்ட அந்த நோட்டீஸ் அனுப்பி அந்த விளக்கம் பெற்ற பின்பு நீங்க தாராளமா விற்கலாம். அப்படி வித்திருந்தால் கட்டாயமாக அந்த சொத்தை அவர்கள் மீட்டெடுக்க முடியாது. அது மூன்றாம் நபர் உரிமை கோரலாம். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உண்மையிலேயே இந்த இது நிறைய நேரங்கள்ல இந்த முகநூல்ல விவாதம் செய்யப்பட்டுச்சு. இது சம்பந்தமாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தா இத்தனை தீர்ப்புகள் இதுல வந்திருக்கு. இதுதான் இந்த கூட்டு குடும்ப சொத்தை நீங்க வாங்குவதில் ஏற்படக்கூடிய சட்ட சிக்கல்கள். இதை வந்து நீங்க இதோடைய நகலை நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறேன். நீங்க அதை படிச்சு அதோடைய ஜட்ஜ்மெண்ட்டை படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இது போல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.